பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்ன பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மகர ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வந்து சேரும். நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக அளவில் இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகர ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளை பார்த்தா எங்களை பார்த்தா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே வந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மகர ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழல் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. வியாபாரத்துல புதுமையை விரும்பும் மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றியை தரும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செலவு செய்யுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்துல புதுமையை செய்து உங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்துல வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையுடனும் குழந்தைகளிடமும் அனுசரிச்சு செல்றது நல்லதுங்க. குடும்பத்துக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படலாம். திட்டமிட்டு செயல்படுவது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். கல்வியில கூடுதல் கவனம் நீங்க செலுத்த போறீங்க. கலைஞர்களுக்கு ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களை தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. படிச்சு முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. புகழ் பாராட்டு வந்து சேரப்போகுது. நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழல் உருவாக போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கை இருப்பு கூடும். உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுது. நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரங்க குறுக்கு வழியில எதையுமே அடைய நினைக்க மாட்டாங்க. இவங்க உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. சனி பகவான் அதிபதியாக கொண்டிருந்தாலும் பல சோதனைகளை தாங்கி வந்தாலும் மற்றவர்கள் தன்னால் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைப்பாங்க. இவர்கள் தங்கள் கண்ணீரையும் கவலையையும் மறைக்க விரும்புவாங்க. ஆனால் மற்றவர்கள் இவர்களை அழ வைத்து வேடிக்கை பார்ப்பாங்க. மகராசி என்பது ஒரு படி உயரத்தை அடைய பிறந்த ராசிங்க. மற்ற ராசிகளை விட இவர்கள் ஒரு படி உயர்வாக இருப்பாங்க. magaram என்றால் மலை ஏறக்கூடிய ஆன்மா. அவர்களின் ஆரம்ப பயணம் கடினமாக இருக்கும். மலையின் உச்சியை அடைய கஷ்டப்பட வேண்டும். உச்சியை அடைந்த பிறகு எல்லாரும் சிறியதாக தெரிவாங்க. உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், கீழே தள்ளி வேடிக்கை பார்க்க நினைத்தவர்கள் ஒரு நாள் உங்க காலடியில நிற்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் ஏன் கஷ்டப்படுறாங்க என்றால் அவர்களுக்கு எதுவுமே எளிதாக கிடைக்காது. மற்றவர்களுக்கெல்லாம் எளிதாக கிடைக்கிறது போல் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே எளிதாக கிடைக்கிறது போல் நினைக்கிறாங்க. இவங்க சந்தோஷமா பயங்கரமான வளர்ச்சியில வாழ்வதா நினைக்கிறாங்க.
ஆனா அது அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மகர ராசிக்காரர்களின் ரகசியம் ஆழமானது. இந்த பதிவு மகர ராசிக்காரங்களுக்கு தங்களை பற்றிய தெளிவான விளக்கத்தை கொடுக்கும். முதலில் உங்களை புரிந்து கொண்டால் சில விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் பயணத்தை எளிதாக்க முடியும். மகர ராசிக்காரங்க அமைதியானவங்க, ஆழமான உணர்ச்சிகளுக்கு சொந்தக்காரங்க, பொறுமைசாலிங்க, நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள், உழைப்பாளிகள் மற்றும் பொறுப்பானவர்கள். அவர்களின் வாழ்க்கை சிறு வயதிலேயே சோதனைகளுடன் தொடங்குதுங்க. மற்ற ராசிக்காரர்கள் மற்றவர்களின் ஆதரவை நம்புவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க பிறந்த நாளிலிருந்தே தனியாக போராடக்கூடியவங்க. அவர்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறார்களோ அந்த அளவுக்கு தோல்விகள் தள்ளி போகும். முயற்சியை கைவிட்டால் வெற்றி மறைந்துவிடும். மகர ராசிக்காரங்க யாரையும் ஏமாற்றுவதில்லை, ஆனால் ஏமாந்து போறாங்க. அவர்கள் யாரையும் வருத்தப்பட வைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அதிக கஷ்டம் வருது. சனி பகவான் மகர ராசியின் வாழ்க்கையில நேரடியாக ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் magaram சனி பகவானுக்கு சொந்த வீடு. அதனால் சனி பகவானுடைய ஒழுக்கம், கர்மம், தாமதம் இந்த மூன்றும் இந்த ராசியின் வாழ்க்கையில கலந்தே இருக்கும். சித்தர்கள் சனி நல்லவனை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சனி பகவான் நல்லவர்களை உயர்த்துவதற்காக கொஞ்சம் சோதனையை கொடுப்பார். மகர ராசிப்படும் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை உயரத்துக்கு கொண்டு போகும் என்பதை மறைக்க வேண்டாம்ங்க, மறக்கவும் வேண்டாம். மகர ராசிக்காரங்க தங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த மாட்டாங்க. அவர்கள் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள்ள பல காயங்கள் இருக்கும். அந்த காயங்கள் அவர்களை ஒரு தலைமை பொறுப்புக்குள்ள உட்கார வைக்கும். அவர்கள் நல்லவர்கள், அதனால் தான் அதிக வழிகளை சந்திக்கிறாங்க. நல்ல மனம், உண்மையான மனம், நட்பு, நீதி, மனசாட்சி, உலகமே நல்ல மனம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில சீக்கிரமாக உயர்வை கொடுக்காது. மிகவும் வலுவாக பயிற்சி கொடுத்து சோதனைகளை கொடுத்துதான் உயர்வைக்கு கொண்டு போகும். ஆனால் உயர்வு என்பது நிலையானது. கெட்டவன் சீக்கிரமாக ஜெயித்து எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான் என்றால் அவனுக்கு அதெல்லாம் தற்காலிகமானது. மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு படியும் நிரந்தரமானது. அவர்கள் திரும்ப கீழே இறங்க மாட்டாங்க. பாவம் பண்ணக்கூடியவர்கள் வேகமாக ஏறி போவார்கள், ஆனா மலை உச்சியை கூட பார்க்க மாட்டாங்க. சரசரவென கீழே இறங்கி ஆளே அடையாளம் இல்லாம போயிடுவாங்க. மகர ராசிக்காரர்களின் உயர்வு மெதுவானது, ஆனால் நிலையானது. கெட்டவன் சிரிப்பதற்கான காரணம் அவனுடைய கர்ம கணக்கு இன்னும் செட்டில் ஆகல. அவனுக்கு வரக்கூடிய வெற்றி எல்லாமே தற்காலிகமானதுதான். வாழ்க்கை ஒரு மாயாஜால உலகம் மாதிரி திடீர்னு காணாம போயிடும். ஆனா மகர ராசிக்காரர்கள் நல்லவர்கள், உள்ளம் தெளிவானவர்கள், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க, தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. அதனால் அவர்களுக்கு வெற்றி தாமதமாக வரும். ஆனால் அந்த வெற்றி யாராலும் உடைக்க முடியாது. சனியின் சோதனையை தாங்கினவனுக்கு நிலையான வெற்றியை தெய்வம் கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் பிறவியிலேயே கஷ்டப்பட்டு வராங்க. அவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் கூடவே துணை இருக்குது. அவர்கள் ஒவ்வொரு கஷ்டத்தையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களால் வந்த சோதனையோ கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ தனியாக ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஃபேஸ் பண்ணி தான் தைரியம் கொடுத்துதா, அதை தாண்டி வரக்கூடிய அடுத்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அமைப்பை யார் கொடுத்தா? தெய்வம் கொடுத்துச்சு. தெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்குதுங்க. அவர்களை எதற்கும் பயப்பட வேண்டாம். முதலில் தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். மனித மக்களுடைய துணை அவர்களுக்கு வேண்டாம். அது மண்ணுக்கு சமம், ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. மண்ணில் எது போட்டாலும் மக்கிவிடும். ஆனால் மகர ராசிக்காரனின் உழைப்பு உயர்வுக்கு கொண்டு போன விஷயங்க. அவர்கள் நல்லவர்கள் உழைப்பால் அவர்களுக்கு உயர்வு நிச்சயமா உண்டு. அவர்களுடைய எண்ணம் போல் அவர்களுடன் வாழ்வில் நல்லது தாங்க நடக்கும். மகர ராசிக்காரர்கள் பிறந்தது உச்சிக்கு போக வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களை நினைத்து அவர்கள் அவ்வளவுதான் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் அடையும் வழி, வலிமை, வெற்றி magaram அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வழியால் அவர்களுக்கு வலிமையை உண்டாக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு வெற்றி என்பது பல கட்ட சோதனையை தாண்டி தான் கிடைக்கும். ஆனால் அது நிச்சயமானது, நிரந்தரமானது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிலர் நல்லா தான் சொல்றாங்க, ஆனா எங்களை பற்றி மட்டும்தான் உயர்வாக சொல்றாங்க, ஆனால் எதையும் நாங்கள் சரியாக அனுபவிக்கவில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்று யோசிப்பீங்க. கஷ்டமான பாதையை கடந்து போறப்ப தனியா உணர்வீங்க. அதற்கான இந்த பதிவு தான் இது. நிச்சயமா உங்களை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துங்க. இந்த பதிவு பார்க்கக்கூடியதே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு. சித்தர்கள் மகராசியை பற்றி சொன்ன விஷயத்தை தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது நிச்சயமாக உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளிக்கொண்டு வரும். நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்தும். ஒரு கண்ணாடியில் நம்ம பார்த்தது போல சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே தாமதமாக கிடைக்கும். ஆனால் லைஃப் டைம் இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு பணம், நிலம், பதவி, மரியாதை, நிலைத்த அமைதி எல்லாமே நிரந்தரமாக கொடுக்க போறார். மகராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று நிலைகள் தான் உங்க வாழ்க்கையில. இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கஷ்டம், சோதனை, மன அழுத்தம், குடும்பத்துல சிக்கல் இருக்கும், வேலையில கஷ்டத்தை அனுபவிப்பீங்க, நம்பிக்கை உடைஞ்சிருக்கும், பண தட்டுப்பாடு வந்திருக்கும், தன்னம்பிக்கை குலைஞ்சு போயிருக்கும், நம்மளால எதுவுமே முடியாதுன்னு கூட யோசிச்சிருப்பீங்க. முப்பது வயதுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும், உயர்வு வரும், நிதானமாக எல்லா கதவும் திறக்க ஆரம்பிக்கும். நீங்களே உங்களுடைய வேல்யூவை புரிஞ்சுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். நாற்பத்தி ஒரு வயதிலிருந்து அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு செல்வம் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையை பொற்காலமா மாறப்போகுது. மகர ராசி ஆண்கள் பத்தி அடுத்ததா சொல்ல போறேங்க. உண்மையா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கை ஒரு பாடசாலை மாதிரி. சின்ன வயசுல பொறுப்புகள், குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிச்சிருப்பாங்க. ரொம்ப இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆனா வெளியில கரடு முரடா நடந்துப்பீங்க. கரடு முரடமான தோற்றம் இருக்கும். உடம்பே தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களே தாங்கி நடந்திருப்பீங்க. மகராசி ஆண் மனசுல மூன்று கம்பீரமான குணங்கள் இருக்கு. நேர்மையையும் நம்பிக்கையும் உழைப்பு மன அழுத்தத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு. யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் கண்ணுக்குப்படும். ரொம்ப ஜென்யூனான ஆளுங்க நீங்க. வேலைக்கு அடிமையா உழைப்பீங்க. உங்களுடைய உழைப்பையும் உண்மையும் கடவுள் நோட் பண்ணிட்டு தான் இருக்காருங்க. கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்க கண்ணீர் வெளியில தெரியாத ராசியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழுகுறீங்க, அதுவே கடவுளுக்கு நிச்சயமா தெரியும். உங்களை பத்தி சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? மகர ராசி ஆணின் கண்ணீரை கடவுள் கேட்கிறார். பின்னாடி நீ வெளியில சொல்ல முடியாத காயத்தை மறைச்சு வச்சிருக்க, ஆனா நீ வெளியே சொல்ல முடியாத காயங்களுக்கு தகுந்தாற்போல் பல மடங்கு உயர்வை, அதிர்ஷ்டத்தை, உனக்கான அங்கீகாரத்தை, உயர்வு பெற புகழை எல்லாத்தையும் தேவர்கள் கடவுள்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மைங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் உனக்கு அதிகமா உண்டு. ஆணை பொறுத்த வரைக்கும் வெளியில தரக்கூடிய வாழ்க்கை, இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன மெதுவான ஒரு வளர்ச்சி தான். தாமதமான திருமணம், தாமதமான பணவரவு, ஆரம்பத்துல நீ நடக்கக்கூடிய பாதை சரியா தப்பான்னு கூட புரியாத ஒரு சந்தேகத்தோடு நடந்திருப்ப. ஆனா முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு சொல்ற, புல்லட் ட்ரெயின் மாதிரி உங்க வாழ்க்கையே வேகமா போக ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மகராசி பெண்கள் இந்த பூமியில பிறந்த ரொம்ப அதிசய பிறவினே சொல்லலாம். இவங்களை பத்தி மூணே வார்த்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. தைரியசாலிங்க, பொறுப்பாளிங்க, தியாக உள்ளம் கொண்டவங்க. ஒரு மகர ராசி பெண் வீட்டுல இருந்தா அந்த வீட்டுக்கு வளர்ச்சி, செல்வம், அமைதி, குழந்தை, அதிர்ஷ்டம், கணவருக்கு உயர்வு எல்லாத்தையுமே வரமா கொடுப்பாங்க. மகராசி பெண்ணுடைய கஷ்டம், சின்ன வயசுல துன்பம், குடும்பத்துல யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கு. ஆனா இவங்களுக்கு யாரும் உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. பக்தி, நம்பிக்கை, பொறுமை எல்லாமே கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க எப்பவுமே தெய்வ நம்பிக்கை பெரும்பாலும் கெட்டியா பிடிச்சிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் அதிகமா காயப்பட்டிருப்பாங்க. திருமணத்துல ஆரம்பத்துல சோதனைகள், அத்தை மருமகள் பிரச்சனை அதிகமா இருக்கும். மன அழுத்தம் சில காலங்கள்ல ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கும். ஆனா நீங்க தெய்வ குழந்தைங்க அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் நீங்க ஈஸியா சமாளிச்சிருவீங்க. ஒரு விஷயம் மட்டுங்க உண்மை, மகர ராசி பெண்களா இருந்தா உங்களை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான உழைப்பை போட்டு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ராசிங்க. இவங்க ஒரு விஷயம் கையில் எடுத்துட்டா இவங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியே வரவே மாட்டாங்க. உண்மையா உழைப்பாங்க. இவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நிச்சயமா அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெதுவா நீங்க கத்துப்பீங்க. ஆனா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்குள்ள இருக்குங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுடைய கணக்கு முடிஞ்சு போயிருச்சு. இனி உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். நீங்க போகக்கூடிய கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையோட பயணத்துல இனி நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நம்ம ராசி மனத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதங்களை பிறந்தவங்க மகர ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகர ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருட்ச ராசி. இவங்க எல்லாரும் மகர ராசிக்கு நட்பு ராசியா இருப்பாங்க. மகர ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாகக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளும் அதை நோக்கிய பயணத்தை தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நல்ல வழியை தேர்ந்தெடுத்து வாழுங்க, வாழ கற்றுக்கோங்க. நல்ல வழிகாட்டியாக எல்லாத்துக்கும் இருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.